பழமையான சடங்குகள். ஓர் அறிமுகம். இந்த நவீன உலகம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்மை பல வேகங்களுக்குள் தள்ளுகிறது. வேலை, பணம், ஆசை, சத்தம். ஆனால் அந்த சத்தத்தின் நடுவில் ஒரு சின்ன குரல் நம்முள் ஒலிக்கிறது. அமைதி வேண்டும், சாந்தி வேண்டும் என்று. அந்த அமைதியைப் பெற நவீன மனிதன் தேடுவது தியானம், யோகா, இசை சிகிச்சை, மனவள மேம்பாடு. ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் அந்த மன அமைதியின் மரபை உருவாக்கி வைத்திருந்தார்கள். அவைதான் பழமையான சடங்குகள். சடங்குகள் என்றால் என்ன? சடங்குகள் என்பது வெறும் மத வழிபாடு அல்ல. அவை ஒரு ஆழமான உளவியல் அறிவியல். அந்த காலத்தில் யாருக்குமே மன அழுத்தம் என்ற சொல்லே தெரியாது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆன்மீக ஒழுங்கில் நடந்தது. காலை எழுந்தவுடன் சூரியனை நோக்கி நன்றி கூறுதல், இறைவனுக்கு நீர் ஊற்றி பூக்களை அர்ப்பணித்தல், மந்திர ஒலி உச்சரித்தல், இவை அனைத்தும் மனதை கவனத்தில் வைத்திருக்கச் செய்யும் நடைமுறைகள். சடங்கு என்பது மனித மனத்தை ஒரே திசையில் இணைக்கும் பாலம். ஒலி, ஒளி, வாசனை, அமைதியின் மூன்று ரகசியங்கள். பண்டைய சடங்குகளில் மூன்று முக்கிய அம்சங்கள் இருந்தன. ஒலி, மந்திரம். ஒவ்வொரு மந்திரமும் ஒரு அதிர்வெண். அந்த அதிர்வெண் நம் நரம்பு அமைப்பை சமநிலைப்படுத்தி மனதை அமைதிப்படுத்தும். ஒளி, தீபம். தீயின் ஒளி நம் மனதில் இருளை அகற்றி நம்பிக்கை விளக்காக செயல்படும். வாசனை, தூபம் அல்லது சாம்பிராணி. அந்த வாசனை மூச்சின் மூலம் மூளையுடன் இணைந்து மன அழுத்தத்தை குறைக்கும். இவை அனைத்தும் வெறும் பாரம்பரியம் அல்ல. அது சுத்தமான மனவியல் அறிவியல். மந்திரங்கள் மன அமைதியின் அதிர்வெண். நம் முன்னோர்கள் மந்திரங்களை வெறும் பக்தி பாடல்களாக பார்த்ததில்லை. அவை சொல்லின் சக்தியை அடிப்படையாகக் கொண்ட அறிவ இயல் முறைகள். நம சிவாய, ஓம் ரீம் ஹ்ரீம் க்ரீம். இவை ஒவ்வொன்றும் நம்முள் ஓடும் ஆற்றலின் திசையை கட்டுப்படுத்துகின்றன. ஓம் பிரபஞ்சத்தின் அதிர்வெண். நம சிவாய ஐந்து மூலதத்துவங்களின் ஒற்றுமை. ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் மன ஆற்றல், ஈர்ப்பு, பரிபூரணத்தின் ஒலி வடிவங்கள். ஒவ்வொரு மந்திரமும் நம்மை வெளியுலகிலிருந்து உள்ளுலகிற்கு அழைத்துச் செல்கிறது. அங்கேதான் அமைதி. சடங்குகள் மற்றும் மனவியல் அறிவு இன்று நவீன சிகிச்சைகளும் ஏற்றுக்கொள்கின்றன. Mindfulness, breathing therapy, sound healing. அவை எல்லாம் பண்டைய இந்திய சடங்குகளின் அதே அடிப்படைகள். உதாரணமாக தீபாராதனை ஃபோக்கஸ் மெடிடேஷன், மந்திர ஜபம் சவுண்ட் ஹீலிங், பூ அர்ப்பணம் கிராட்டிடியூட் பிராக்டிஸ், பிரார்த்தனை, ஆஃபர்மேஷன் தெரபி. அதனால்தான் பழமையான சடங்குகள் ஒரு ஆன்மீக வழிபாடு மட்டுமல்ல, அவை ஒரு மன அமைதி தொழில்நுட்பம். நவீன வாழ்க்கையில் இதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம்? இன்று நாமும் இந்த சடங்குகளை நவீன வடிவில் கடைபிடிக்கலாம். காலையில் சில நிமிடங்கள் மந்திரம் அல்லது தியானம். தீபம் ஏற்றி இறைவனுக்கு நன்றி கூறும் நேரம். தண்ணீர், பூ, காற்று ஆகியவற்றுடன் பழகுதல். வாரத்துக்கு ஒரு நாள் மௌன நேரம் கடைபிடித்தல். வீட்டில் ஒரு சிறிய பூஜை மூலை அமைதி சின்னமாக வைத்திருத்தல். இந்தச் சிறிய செயல்கள் நம் மனத்தில் பெரிய அமைதியை உருவாக்கும். முடிவு, கன்க்ளூஷன். இன்று உலகம் எத்தனை தொழில்நுட்பமாக வளர்ந்தாலும் மன அமைதிக்கான மருந்து இன்னும் பண்டைய வழியில்தான் உள்ளது. நம்மை நிம்மதியாக சுவாசிக்கச் செய்யும் அந்த ஒலி, அந்த தீபத்தின் ஒளி, அந்த பூவின் வாசனை, அவை எல்லாம் நம்முள் மறைந்திருக்கும் சாந்தியை விழிப்ப உணர்த்தும். அதனால்தான் நாம் சொல்கிறோம், Ancient rituals for modern peace. காலம் மாறினாலும் அமைதியின் வழி அதேதான். Like, share, subscribe, K M P Bhakti.